திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற குழு ஒன்றின் தலைவரான கணேமுல்ல சஞ்சீவ பூசா சிறைச்சாலையிலிருந்து புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்கு போலீஸ் விசேட அதிரடிப்படையின் விசேட பாதுகாப்பின் கீழ் அழைத்து வரப்பட்டார். பின்னர் அவர் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தின் 5ஆம் இலக்க அறையில் நடைபெற்ற வழக்கு விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். வழக்கு விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது இன்று முற்பகல் 10 மணி அளவில் துப்பாக்கி பிரயோக சம்பவம் இடம்பெற்றது. துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த கணேமுல்ல சஞ்சீவ கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அவர் உயிரிழந்தார். சம்பவம் இடம்பெற்ற போது ஏற்பட்ட நெரிசலால் நீதிமன்ற வளாகத்தில் இருந்த பெண் ஒருவரும் சிறு காயங்களுக்கு இலக்கானார்.
සද්දේ වුණා, සද්දේ වුණා. ආලට ගානවා වගේ. ආලට ගානවා වගේ සද්දයක් ඇහුණා එච්චරයි.
කී පාරක් විතර සද්ද ඇහුණාද?
අර පස් පාරක් විතර ඇහුණා. ඒ දුවන්න පටන් ගත්තා. ඉතින් අපිත් ඒ හිටපු තැනම හිටියා.
මෙම වෙඩි තැබීම සඳහා පැමිණි වෙඩික්කරු පැමිණ සැරසී සිටියේ
இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்காக வருகை தந்தவர் சட்டத்தரணியை ஒத்த ஆடையை அணிந்திருந்தார். அவர் சோதனையின்றி அல்லது சோதனைக்கு உட்படுத்தப்படாமல் நீதிமன்றத்துக்குள் வந்தார். அவருக்கு உதவுவதற்காக பெண் ஒருவர் சட்டத்தரணியை போன்ற ஆடைகளை அணிந்து நீதிமன்றத்துக்குள் வருகை தந்தார். பின்னர் நீதிமன்றத்துக்குள் சஞ்சீவகுமார சமரத்ன என்ற சந்தேக நபர் பிரதிவாதி கூண்டிலிருந்து வெளியேற முற்பட்ட போது அவருக்கு அருகே சென்று துப்பாக்கி பிரயோகத்தை நடத்தியுள்ளார்.
විත්තිකොඩුවේ සිටින අවස්ථාවේදී විත්තිකොඩුවෙන් බැසීමට ආසන්න වීමේදී මෙම වෙඩික්කරු විසින් ඔහුගේ ආසන්නයට ගොස් වෙඩි තැබීමක් සිද්ධ කරලා තියෙනවා.
சந்தேக நபர் துப்பாக்கியை மறைத்துக் கொண்டு வந்ததாக சந்தேகிக்கப்படும் புத்தகம் ஒன்று சட்டத்தரணிகளின் ஒத்துழைப்புடன் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த புத்தகம் சட்டத்தரணிகள் அதிகம் பயன்படுத்தும் குற்றவியல் சட்டக்கோவையாகும்.
මේ අවස්ථාවේදී අපි සැක කරනවා.
இந்த ஆயுதம் குற்றவியல் சட்டக்கோவைக்குள் வைத்து கொண்டுவரப்பட்டுள்ளதாக நாம் சந்தேகிக்கின்றோம். புத்தகத்தை வெட்டி அதற்குள் வைத்து ஒருவர் இதனை கொண்டு வந்துள்ளார். இந்த புத்தகம் தற்போது எமக்கு கிடைத்துள்ளது. விசாரணைகளுக்காக அதனை போலீசாரிடம் கையளித்துள்ளோம். இது முக்கியமான சான்றாக அமையும்.
මේ විසින් පොලිසියට මේ වෙනකොට බාර දීලා තියෙනවා. මම හිතන්නේ මේක වැදගත් සාක්ෂියක් වේවි.
பின்னர் நீதிமன்ற வளாகத்தில் போலீஸ் மோப்ப நாய்களின் உதவியுடன் தேடுதல் மேற்கொள்ளப்பட்டது.
අද දින මේ රැඳවියා මේ අධිකරණයට ඉදිරිපත් කළ යුතුද?
இன்றைய தினம் இந்த கைதியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டியிருந்ததா என்பது தொடர்பில் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அநேகமான கைதிகளை ஸ்கைப் ஊடாக முன்னிலைப்படுத்தி விளக்கமறியல் நீடிக்கப்படுகின்றது. அப்படி இருக்கும் போது இந்த கைதியை இன்று முன்னிலைப்படுத்த வேண்டியிருந்தால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டாரா என்பதற்கான பதிலை நாம் கண்டறிய வேண்டும்.
නිසාද කියන එක සම්බන්ධයෙනුත් උත්තරයක් අපිට හොයාගන්න අවශ්‍යයි.
நீதி அமைச்சரும் சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு வந்திருந்தார்.
මේක ඉතින් ඉතාම භයානක.
இது மிகவும் அபாயகரமான நிலைமையாகும். அரசாங்கம் அதனை பாரதூர தன்மையுடன் கவனத்தில் கொள்ளும். சிறந்த பாதுகாப்புடனேயே இவர் பூசாவிலிருந்து அழைத்து வரப்பட்டார். நாம் நீதிபதிகள் மற்றும் நீதி சேவைகள் ஆணைக்குழுவுடன் கலந்துரையாட வேண்டும். இங்கு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும்.
මෙතන ආරක්ෂාව තර කරන්නට ඕන.
මහ ජනතාවගේ ආරක්ෂාව තහවුරු කරන්න පුළුවන් ද රජයට?
අනිවාර්යයෙන්ම පුළුවන්. ඒක කරන පිළිබඳ ගැටලුවක් නෑ. මම ඒකයි කිව්වේ අපිට හැම ජීවිතයක්ම වටිනවා.
கட்டாயமாக முடியும். அது தொடர்பில் பிரச்சனை இல்லை.
මේ සිද්ධිය අපි ගොඩාක් බරකින් ගන්නවා.
அதனை நான் கூறினேன்.
සෑම පුද්ගලයාටම ආරක්ෂාව අවශ්‍යයි.
எமக்கு அனைத்து உயிர்களும் பெருமதியானவை. இந்த சம்பவத்தை பாரதூரமாக கவனத்தில் கொள்வோம்.
නඩුකාරතුමන්ලට, ලෝයර්ස්ලට විතරක් නෙමෙයි පුරවැසියන්ට. ඒක අපි අනිවාර්යයෙන් මේ දේ කරනවා.
அனைவருக்கும் பாதுகாப்பு தேவை.
මම ඒකයි කිව්වේ අපිට හැම ජීවිතයක්ම වටිනවා.
நீதிபதிகள் சட்டத்தரணிகளுக்கு மாத்திரமல்ல, பிரஜைகளுக்கும் தேவை.
මේ සිද්ධිය අපි ගොඩාක් බරකින් ගන්නවා. සෑම පුද්ගලයාටම ආරක්ෂාව අවශ්‍යයි.
நாம் அதனை நிச்சயமாக செய்வோம்.
නඩුකාරතුමන්ලට, ලෝයර්ස්ලට විතරක් නෙමෙයි පුරවැසියන්ට. ඒක අපි අනිවාර්යයෙන් මේ දේ කරනවා.
දැන් ඔබතුමන්ලගේ ආණ්ඩුවක් තියෙන්නේ. එතකොට වගකීම සම්පූර්ණයෙන්ම ඔබතුමන්ලා නේද ගන්න ඕනේ?
ඒ වගකීම ගත්ත ඉඳලා මම මෙතනට ඇවිල්ලා අවශ්‍ය ප්‍රතිපාදන යොදන්න හදන්නේ.
அந்த பொறுப்பை ஏற்றதாலேயே இங்கு வந்து அத்தகைய சம்பவங்களை தடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்கின்றேன்.
ඉදිරියේදී මෙවැනි දේවල් වළක්වන්න. ඒ වගේම අපි මේ වෙනකොට පනතකුත් ලෑස්ති කරලා තිබෙනවා. ඒ පනත දැන් මම හිතන්නේ ගැසට් පනත ලෑස්ති කරලා තිබෙනවා.
நாம் சட்டம் ஒன்றையும் வகுத்துள்ளோம். அந்த சட்டம் வர்த்தமானி மட்டத்தில் உள்ளது.
ඒ පනත දැන් මම හිතන්නේ ගැසට් මට්ටමේ තිබෙන්නේ.
இந்த சட்டத்தின் மூலம் வீடியோ லிங்க் மூலமாக சாட்சியம் அளித்தலை கொண்டு வரவுள்ளோம்.
ඒ පනත අනුව අපි ගේන්න බලාපොරොත්තු වෙන එක තමයි වීඩියෝ ලින්ක් හරහා සාක්ෂි දීම.
TF එකේ වගකීම පැහැර හැරෙනවා කියලා චෝදනා කරනවා. මොකද ඒ ගැන කියන්න තියෙන්නේ?
නෑ, ඒ නොදන්න මිනිසුන්ගේ චෝදනාවක්. මෙතන මේ පුද්ගලයා නීතිඥයෙක් වශයෙන් සැරසිලා ආවයි කියලා තමයි ආරංචිය තියෙන්නේ.
அறியாதவர்கள் முன்வைக்கும் குற்றச்சாட்டு அது. இந்த நபர் சட்டத்தரணியை போன்று ஆடை அணிந்து வந்தார் என்றே கூறப்படுகின்றது.
ඊට පස්සේ ඔහු ඇතුළට ගිහිල්ලා වෙන්න ඇතුලේ වෙඩි තියනවා කියලා අවධානය වෙනතකට යොමු කරමින් තමයි ගිහිල්ලා තියෙන්නේ.
அவர் உள்ளே சென்று துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு உள்ளே துப்பாக்கிச் சூடு நடத்தப்படுவதாக சத்தமிட்டு கவனத்தை திசை திருப்பிய தப்பிச் சென்றுள்ளார்.
මොකද STF එක උසාවිය ඇතුළට යන්නේ නැහැ නේ මහත්තයා. ඒක නිසා කවුරුත් වගකීම් පැහැර හැරියයි කියන කතාව නිකන් අභූත චෝදනාවක් විතරයි. මේ නිශ්චිත මොහොතේ තාම විමර්ශනය යන හින්දා කිසි කෙනෙක්ට කිසි දෙයක් හරියට කියන්නට බෑ.
STF நீதிமன்றத்திற்குள் செல்வதில்லை. ஆகவே கடமையை தவறிவிட்டதாக முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு அபாண்டமானது.
පුද්ගලයා නීතිඥයෙක් වශයෙන් සැරසිලා ආවයි කියලා තමයි ආරංචිය තියෙන්නේ.
இன்னும் விசாரணை நடத்தப்படுவதால் எவருக்கும் எதனையும் கூற முடியாது.
ඊට පස්සේ ඔහු ඇතුළට ගිහිල්ලා වෙන්න ඇතුලේ වෙඩි තියනවා කියලා අවධානය කිසි කෙනෙක්ට කිසි දෙයක් හරියට කියන්නට බෑ.
பதில் போலீஸ் மாதிபரும் அங்கு வருகை தந்தார்.
ඒ සම්බන්ධයෙන් විමර්ශන භාර දීලා තියෙනවා කොළඹ අපරාධ කොට්ටාසයට.
கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணை நடத்துகின்றனர்.
අපි පැහැදිලි වශයෙන්ම කියනවා නීතිඥවරුන් වශයෙන් පැමිණෙන්න තියෙන අවස්ථාව වැඩි.
சட்டத்தரணிகளை போன்று வருவதற்கான சந்தர்ப்பம் அதிகம் உள்ளது. காரணம், நீதிமன்றத்தில் சட்டத்தரணிகள் சோதனைக்குட்படுத்தப்படுவதில்லை.
මොකද නීතිඥවරුන් මේ අධිකරණයේ පරීක්ෂාවට ලක් වෙන්නේ නැහැ.
அதனை பயன்படுத்திக் கொண்டே சந்தேக நபர்கள் இதனை செய்துள்ளனர்.
ඒ අවස්ථාව උපරිම විදිහට ප්‍රයෝජන අරගෙන තමයි මේ සැකකරු ඒ කාර්යය කරලා තින්නේ.
ஆகவே நாம் சட்டத்தரணிகள் சங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம், அது தொடர்பில் ஒத்துழைப்பை வழங்குங்கள்.
අපි නීතිඥ සංගමයෙනුත් ඉල්ලීමක් කරනවා ඒ සම්බන්ධයෙන් අපිට සහාය දෙන්න.
அனைத்து சட்டத்தரணிகளையும் சோதனைக்குட்படுத்தவும் நீதிமன்றத்திற்குள் ஆயுதமேந்திய அதிகாரிகளை கடமையில் ஈடுபடுத்துவதற்கும் நாம் இந்த வேண்டுகோளை விடுக்கின்றோம்.
සෑම නීතිඥවරයෙක්ම පරීක්ෂා කරන්න, ඒත් එක්කම අධිකරණය ඇතුළතත් අවි සහිතව
தேவையான அனுமதியை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுப்போம்.
ඒ අවශ්‍ය අධිකාරීන්ගෙන් අවශ්‍ය අනුමැතීන් ලබා ගැනීමට කටයුතු කරනවා.
கொழும்பு நீதவான் நீதிமன்ற கட்டட தொகுதிக்குள் இன்று முற்பகல் 9:30 அளவில் திரைப்பட பாணியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோக சம்பவம் நாட்டிலே தற்போது ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. கணேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படுகின்ற பிரபல பாதாள குழு உறுப்பினர் நீதிமன்ற கட்டட தொகுதிக்குள் சட்டத்தரணியை போன்று உடையணிந்து வந்த உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இவ்வாறான ஒரு அதிஉயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் எவ்வாறு இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவம் இடம்பெற்றது என்று. அது தொடர்பான தகவல்களையும் பார்க்கலாம். பூசா சிறைச்சாலையில் இருந்து இன்று முற்பகல் வேளையிலே கடும் பாதுகாப்புக்கு மத்தியிலே கணேமுல்ல சஞ்சீவ நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். 12 போலீஸ் விசேட அதிரடி படையினர் அவரோடு நீதிமன்ற வளாகத்திற்கு வருகின்றார்கள். அப்படி இருக்கும் போது எவ்வாறு இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவம் இடம்பெற்றது, அந்த சந்தேகம் கூட உங்களுக்கு வரலாம். இந்த 12 போலீஸ் விசேட அதிரடி படையினர் அவரோடு வந்தாலும் கூட அவர்களால் நீதிமன்றத்திற்குள் செல்ல முடியாது. வழமையாக இரண்டாவது மாடியிலே ஒரு வழக்கு விசாரணை நடைபெறுவதாக இருந்தால் அவர்கள் முதலாவது மாடியில் தான் இருக்க வேண்டும். அதே நேரத்திலே போலீசாரும் கூட விசாரணை நடைபெறுகின்ற அந்த நீதிமன்ற கட்டடத்திற்குள் ஆயுதங்களை எடுத்து செல்வதில்லை. மாறாக அங்கே இருக்கக்கூடிய நீதிபதியின் பாதுகாப்புக்கான உத்தியோகத்தர் மாத்திரமே ஆயுதத்தை எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கும். அவரது முதன்மையான கடமையாக அவர் நீதவானை பாதுகாக்க வேண்டியிருக்கின்றது. இன்றைய தினம் கூட அவர் அவரது கடமையை சரிவர செய்திருக்கின்றார், நீதவானை பாதுகாத்திருக்கின்றார். இந்த சந்தேக நபர் ஒரு சட்டத்தரணியை போன்று உடை அணிந்துதான் இன்றைய தினம் இந்த நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கின்றார். அவர் நீதிமன்றத்திற்கு வருகை தரும் போது பதிவான CCTV காட்சி வெளியாகி இருக்கின்றது. நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் சந்தேக நபர் ஒரு சட்டத்தரணியை போன்று உடை அணிந்து வருகை தருகின்றார். இந்த சம்பவத்துக்கு பிறகு இது பதிவான காட்சியா அல்லது இவர் துப்பாக்கி பிரயோகத்தை நடத்துவதற்காக வந்தபோது பதிவான காட்சியா என்ற சந்தேகம் கூட உங்களுக்கு எழலாம். காரணம், இவர் துப்பாக்கியை ஒரு புத்தகத்திற்குள் மறைத்து வைத்துதான் எடுத்து வந்ததாக தற்போது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இந்த சந்தேக நபர் தற்போது இந்த வருகின்ற இந்த காட்சிகளை பார்க்கும் போது அவர் கையில் ஒரு ஃபைல் மாத்திரம்தான் இருக்கின்றது. விசாரணை அதிகாரிகள் தற்போது 4 குழுக்களை அமைத்து இந்த சந்தேக நபர் தொடர்பான விசாரணைகளை நடத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த சந்தேக நபருக்கு உதவியாக ஒரு பெண்ணும் சட்டத்தரணியை போன்று உடை அணிந்து இந்த நீதிமன்ற கட்டட தொகுதிக்குள் வருகை தந்திருக்கின்றார். அவர்தான் அந்த துப்பாக்கியை சந்தேக நபரிடம் கொடுத்துள்ளதாக தற்போது தெரிய வந்திருக்கின்றது. அதே நேரத்திலே நீதிமன்றத்திற்குள் செல்லும் சட்டத்தரணிகள், நீதிபதிகள் அவர்கள் பரிசோதனைக்குட்படுத்தப்படுவதில்லை. ஆகையினால் இந்த சட்டத்தரணியை போன்று உடை அணிந்து இந்த சந்தேக நபர் நீதிமன்ற கட்டடத்திற்குள் சென்று இன்றைய தினம் வழக்கு விசாரணை நடைபெற்று தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு ஓரிரு நிமிடங்கள் இருந்த போது பிரதிவாதி கூண்டிலிருந்து வெளியேறுவதற்கு தயாரான போதுதான் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கைத்துப்பாக்கியை பயன்படுத்தி சந்தேக நபர் 6 தடவைகள் துப்பாக்கி பிரயோகத்தை செய்திருக்கின்றார். துப்பாக்கி பிரயோகத்தை நடத்தியதன் பின்னர் அவர் வெளியே வந்து இவ்வாறான ஒரு துப்பாக்கி பிரயோக சம்பவம் உள்ளே நடைபெற்றிருக்கின்றது என்று அவர் உரத்த குரலிலே கூறியிருக்கின்றார். இதன் போது ஏற்பட்ட அந்த அமைதியின்மையை பயன்படுத்தி கொண்ட சந்தேக நபர் அங்கிருந்து வெளியேறியுள்ளமை தற்போது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. சந்தேக நபர் துப்பாக்கியை மறைத்து கொண்டு வந்ததாக கூறப்படுகின்ற புத்தகம் தொடர்பான புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களிலே பகிரப்பட்டிருக்கின்றது. அந்த புத்தகத்திலே அந்த கைத்துப்பாக்கியை வைக்கக்கூடியவாறு அதன் பக்கங்கள் வெட்டி அகற்றப்பட்டு துப்பாக்கியை வைத்துதான் சந்தேக நபர் எடுத்து வந்திருக்கின்றார். ஆகவே இந்த துப்பாக்கியால் அவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுதான் தப்பிச் சென்றிருக்கின்றமை தற்போது தெரிய வருகின்றது. ஏற்கனவே நாங்கள் கண்டதை போன்று சந்தேக நபருக்கு இந்த புத்தகத்தை பெண் சந்தேக நபர் வழங்கியிருக்கின்றார். கணேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்கானதன் பின்னர் கடுமையாக காயமடைந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக 4 விசேட போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே தற்போது கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட பிரதான சந்தேக நபர், அதே போன்று அவருக்கு உடந்தையாக செயற்பட்ட அந்த பெண் சந்தேக நபர் ஆகிய இருவரும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த சம்பவம் தொடர்பான மேலும் பல விரிவான தகவல்கள் விசாரணைகளின் போது தெரிய முடியும்.
අතුරු දොරටුවක් නෑනේ පිට.
வெளியேறுவதற்கு வேறு கதவுகள் இல்லை அல்லவா? உடனடியாக நடவடிக்கை எடுத்து பிரதான நுழைவாயிலூடாக வெளியேறுவோரை சோதனைக்கு உட்படுத்தி இருந்தால் அவரை கைது செய்திருக்கலாம் அல்லவா?
ක්‍රියාත්මක පස්සේ ප්‍රධාන පරීක්ෂා කරා නම් ඔහු අත්අඩංගුවට ගැනීමේ හැකියාවක් තිබුණා නේද?
போலீஸ் திணைக்களம் கடமையை தவறவிட்டுள்ளது அல்லவா?
කෝඩුව ආසන්නයේ තිබෙන දොර ළඟින් තමයි ඔහු පිටත් වෙලා තියෙන්නේ. ඒ යන
பிரதிவாதி கூண்டுக்கு அருகேயுள்ள கதவு ஊடாக அவர் வெளியேறியுள்ளார். அவர் வெளியேறும் போது துப்பாக்கியை கீழே விட்டு சென்றுள்ளார்.
භාවිතා කරන විදිය පස්සේ
துப்பாக்கிச்சூடு நடத்துவதாக கூறிவிட்டு சென்றுள்ளார்.
ඔහු අධිකරණය ඇතුළේ
ஆகவே உள்ளே இருந்தவர்களும் குழப்பமடைந்து அவர்களும் வெளியேறியதால் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அந்த சந்தர்ப்பத்திலேயே சிசிடிவியை சோதனைக்குட்படுத்தி பாதுகாப்பு அதிகாரிகள் நுழைவாயிலை மூடி சோதனை செய்தனர்.
සමහර ඇතුලේ සිටි සියලු දෙනා කලබල වීමත් සමග ඔවුන් ඔවුන් සිදු වෙලා තියෙනවා. අපි වහාම CCTV පරීක්ෂා කරලා අදාළ ගේට්ටුව සියලුම අධිකරණයේ සිටින ආරක්ෂක නිලධාරීන් සියලු දෙනාම ඒ අදාළ ගේට්ටුව වහලා.
இவ்வாறான ஒரு குழப்பம் ஏற்படுகின்ற போது நீதிபதியின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள். அதற்கு இடைப்பட்ட காலத்தில் அவர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார்.
ඒ සඳහා අපි
எவ்வாறாயினும் விசாரணைகளில் முன்னேற்றம் இருக்கிறது.